தீராத கஷ்டங்கள் தீராமல் இருக்கின்றன. அதற்கு முருக கடவுளுக்கு என்ன செய்து முருகனை வழிபடலாம் என்றால், இது ஆலயத்தில் செய்து கொள்ள வேண்டும். ஆலயத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அறுபடை வீடுகள்ல ஒரு வீடை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலயத்தில் கூட இதனை செய்து கொள்ளலாம். இளநீர் பாயாசம் வைத்து முருகனை மனம் மனதார நினைத்து உங்கள் கைகளினால் அந்த இளநீர் பாயாசம் செய்து கொள்ள வேண்டும். செய்து, அதாவது உங்களுக்கு முடிந்தால் ஆறு பேருக்கும் செய்யலாம், அறுபது பேருக்கும் தயார் பண்ணி எடுத்து செல்லலாம். முருகன் கடவுளுடைய ஆலயங்களில் இந்த இளநீர் பாயாசம் அனைவருக்கும் கொடுத்து அந்த நாள், அது அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மிக மிக விசேஷமாக இருக்கும். நீங்க அந்த இளநீர் பாயாசம் எல்லோருக்கும் கொடுக்கும் பொழுது வள்ளியம்மையை மனதார நினைத்துக் கொள்ள வேண்டும். வள்ளியம்மையை நீ எனக்கு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடு, இந்த கஷ்டத்தை போக்கி கொடு, நீங்க மனதார சொல்லிக்கொண்டே நீங்கள் அதை கொடுத்து வரும் பொழுது கண்டிப்பாக அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்து உங்களுக்கு வெகு விரைவில் நன்மைகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயன்படுத்தி பாருங்கள்.